தரக்கூடிய கிரகம், அழகை தரக்கூடிய கிரகம், கற்பனை தரக்கூடிய கிரகம், கல்வியை தரக்கூடிய கிரகம், மனதிற்கு அதிபதி, சுகத்திற்கு அதிபதி, தாய்க்கு அதிபதி சந்திரன் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம். பேரும் புகழும் தரக்கூடிய இரண்டாவது கிரகம், ராஜ கிரகத்தினுடைய இரண்டாவது கிரகம், ராணி என்று சொல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான். தேஜஸ் வந்துடும், அழகு கூடும், வெற்றிகள் கிடைக்கும், மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும், நல்ல பயணங்கள் கிடைக்கும்.
Shri Karudaraja Astro YouTube channel.
குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நாம் இன்று சிறப்பு வாய்ந்த பதிவாக நவகிரகத்தினுடைய பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திர கிரகம் மிக அற்புதமான கிரகம். குளிர்ச்சியை தரக்கூடிய கிரகம், அழகை தரக்கூடிய கிரகம், கற்பனை தரக்கூடிய கிரகம், கல்வியை தரக்கூடிய கிரகம், மனதிற்கு அதிபதி, சுகத்திற்கு அதிபதி, தாய்க்கு அதிபதி சந்திரன் தான் நமக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம். பேரும் புகழும் தரக்கூடிய இரண்டாவது கிரகம், ராஜ கிரகத்தினுடைய இரண்டாவது கிரகம், ராணி என்று சொல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் நமக்கு எந்த விதத்தில் பலன் தரப்போகிறார், எப்படியெல்லாம் பலன் கொடுப்பார், அவருடைய நல்ல நிலைமையில் இருக்காரா, இல்லை நல்ல பலன்களை தருக த தர முடியாத நிலையில் இருக்கின்றாரா, கெடுபலன்கள் தரக்கூடிய நிலையில் இருக்காரா என்பதையெல்லாம் சொந்த ஜாதகம் சொல்லும். இப்போ உங்களுக்கு சந்திர திசை நடக்கிறது, சந்திர புத்தி நடக்கின்றது, சந்திர அந்தரம் நடக்கின்றது. அந்த சந்திர பகவான் நன்மை தர முடியாத இடத்தில் இருக்கிறார் என்றால், நான் இன்று சொல்லக்கூடிய இந்த தாந்திரீக எளிய தெய்வீக பரிகாரத்தின் மூலமாக மிக அற்புதமான நல்ல வளர்ச்சியை நீங்கள் காணலாம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே ப செய்வதற்கு மிக எளிமையாக இருக்கும். குடும்பத்துடன் செய்யலாம், வீட்டில் செய்யலாம், கோவிலில் செய்யலாம், பெரிய செலவாகாது, மனதில் சந்தோஷம் கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தின் மூலிமா சந்திர பகவானுடைய அருளை பரிபூரணமாக நம்ம பெறலாம். சந்திர பகவான் அருள் கிடைக்கும் போதே நம்ம முகத்தில் ஒரு தேஜஸ் வந்துடும், அழகு கூடும், வெற்றிகள் கிடைக்கும், மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும், நல்ல பயணங்கள் கிடைக்கும், இல்லத்தில் ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். இதுக்கெல்லாம் சந்திர பகவான் நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சந்திர பகவான் நமக்கு நன்மை செய்ய என்ன செய்யலாம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய சக்தி, ஆகர்ஷண சக்தி நிறைந்த நாள் திங்கட்கிழமையும் பௌர்ணமியும். இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவானுடைய தானியம் அப்படின்னா நெல். அந்த சந்திர பகவானுடைய வஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை நம்ம என்ன செய்யணுங்கன்னா, வஸ்திரம் கொஞ்சம் எடுத்துக்கணும். நெல் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கங்க, வாழை இலை விரிங்க, நெல்லை கொட்டுங்க, நெல்லை பரப்பி அதன் மேல் ஒரு மண் கணையத்தை வைங்க, அதுக்குள் நீர் ஊற்றுங்க, சுத்தமான நீரை ஊற்றுங்க. அதுக்குள்ளே பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயும் போடுங்க, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. அந்த கலசத்து மேலே மாவிலை வைங்க, அதற்கு மேல் தேங்காய் வைத்து நல்ல மல்லிகை பூ போடுங்க.
அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கதம்ப பூ போடலாம். பட் மல்லிகைப்பூ நல்லது. ஏன்னா வெ வெள்ளை கலரில் மல்லிகைப்பூ இருக்கும். அந்த கலசத்திற்கு வெண்மையான வஸ்திரத்தை சாத்துங்க. அது போக மீதி இருக்கக்கூடிய நெல் என்ன பண்ணுறீங்கன்னா பத்து மண் அகல் விளக்க தீபம் ஏற்றணும். அதை எப்படி ஏற்றணும்? அந்த நெல்லை பரப்பி கலசத்தை பார்த்த மாதிரி பத்து மண் அகல் விளக்கு தீபம் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி உக்காருங்க. இது என்னைக்கு செய்யணும்? திங்கட்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம் அந்த சந்திரனுடைய சக்திகள் அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை சந் சந்திர சந்திர ஓரையில் பார்த்தீங்கன்னா அந்த சந்திர கிரகத்தினுடைய ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். சரி, இது எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டால் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இப்போ சந்திர பகவானால் மதியம் செய்ய வேண்டாம். முடிந்த வரைக்கும் காலையில் ஆறு டு ஏழு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது நேரத்தில் இந்த கலசம் பெய்யுங்க. சரி, எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வாரம் செய்யணும். எப்பயுமே சந்திர பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல நல்ல பலன் கொடுக்கும் வேண்டும் என்றால் உங்களுக்கு இருபது வாரமாவது வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி கலசம் வச்சு நீங்கள் பூஜை செய்யணும். பூஜைனா என்ன? கலசம் வைக்கிறீங்க, பூ வைக்கிறீங்க, மாவிலை வச்சு நீட்டாக கலசம் ஃபிட் பண்ணுறீங்க. அதுக்கு போல் தேங்காய் பழம் உடைக்கிறீங்க, கணபதி மந்திரம் ஒரு மூணு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு சந்திரனுடைய அஷ்டோத்திர நாமாவளியை பாராயணம் பண்ணுங்க. அஷ்டோத்திரம் என்றால் நூற்றி எட்டு. அப்போ சந்திர பகவானுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை படிங்க. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு பூ போ பூ போடுங்க. அரளி போல் போட்டுக்கலாம். வெண்மையான அரளி இருக்குது, அது கிடைச்சாலும் வெண்மையான அரளி போடுங்க. இல்லை உ உதிரியான மல்லிகைப்பூ வாங்கி கூட மல்லிகைப்பூவில் ஒவ்வொரு நா நாமாவளிக்கும் ஒரு மல்லிகைப்பூ என்ற வீதம் நூற்றி எட்டு நாமாவளிக்கும் நூற்றி எட்டு மல்லிகைப்பூ போடலாம். அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ போடுங்க. மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவானுடைய பீஜ மந்திரமான ஓம் ரீம் சந்திராய நமக, ஓம் ரீம் சந்திராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இந்த நூற்றி எட்டு முறையும் இந்த மந்திர ஜபம் சொல்லும் போது சந்திரனுடைய ஆகர்ஷண சக்தி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு இந்த எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரத்துக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். பெண்கள்கிட்ட ஆசீர்வாதம் கிடைக்கும். தாயோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமும் ஒரு அழகும் கூடும். நல்ல ஒரு எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மனசில் இது வரைக்கும் பாரங்கள் குறையும். சந்திர பகவானுடைய ஆகர்ஷண சக்தி, அதீத கற்பனைகள், சந்தோஷமான ஒரு கற்பனைகள் கிடைக்கும். ஒரு பயணத்தை போகலான்னு சொல்லி பயணங்கள் கிளம்புவீங்க.
கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா கல்வியில் நாலேஜ் அதிகமாகும். இது எல்லாம் சந்திர பகவானுடைய அருளாசிகள். இந்த மாதிரி நீங்கள் இருபது வாரம் பண்ணணும். இப்போ அந்த கலசத்தை பண்ணிட்டோம், கலசத்தை நீர் வச்சிட்டோம், கலச நீரை என்ன சார் பண்ணுறது அடுத்த கேள்வி வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கலசத்தில் முறையாக பண்ணிவிட்டு நான் ஒரு பிரசாதம் மறந்துட்டேன். இந்த பிரசாதம் அப்படிங்கிறது பால் சாதம். பால் சாதம் செய்யலாம் அல்லது பாயாசம் செய்யலாம். வெண்மையான நிறத்தில் எது உங்களுக்கு முடியுமோ அதை செய்யலாம். இல்லைன்னா தயிர் சாதம் நிவேதனம் பண்ணலாம். இது எது உங்களால் முடியுமோ அதை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு மற்ற யாருக்காவது கொடுக்க முடிஞ்சால் தாராளமாக கொடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இருபது வாரம் செய்யுங்க. உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. சந்திர பகவான் ஒருவேளை தீய பலன்கள் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் உங்கள் பிரார்த்தனையை ஏற்று உங்களுடைய பூஜைக்கு மகிழ்ந்து கட்டாயம் உங்களுக்கு நல்லது செய்வார். உறுதியான நல்லதை செய்வார். உங்களுக்கு நம்பிக்கை உங்களுக்கே வந்துடும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலஞ்சு வாரம் பண்ணுறது தான் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஐந்து ஆறு வாரங்களை கடந்து விட்டால் உங்களுக்கு சந்தோஷம் கூடும், தடையெல்லாம் விலகிடும். சந்திர பகவானுடைய தெய்வீக ஆசீர்வாதத்தை நீங்கள் முழுமையாக பெற்று நலமாக வாழ்வீர்கள். வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும், சந்தோஷங்கள் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.